ஹாய் நண்பர்களே, இது உங்கள் R Keerthana life style channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்னென்னா வெண்பொங்கல் எப்படி செய்ய போகிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிளாஸ் பச்சை அரிசி, அதே கிளாஸில் ஹாஃப் கிளாஸ் பாசிப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கிட்டு நான் சொல்கிற மாரி வெண்பொங்கல் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே இந்த வெண்பொங்கல் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம இப்போ லிட்டு போட்டு மூடிடலாம். நம்ம ஊற வச்ச பச்சரிசி பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊற வச்ச பச்சரிசி பாசிப்பருப்பை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அரை கிளாஸ் பாசிப்பருப்புக்கு ஒரு கிளாஸ் தண்ணி. பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சு லிட்டு போட்டு மூடிடலாம். குக்கரில் இப்போ விசில் போட்டுக்கலாம். இப்போ 5 விசில் வந்தால் நல்லா குழஞ்சி வரும். பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி, மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி. பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு. இப்போ பேன் சூடான உடனே கீ ஊற்றிக்கணும். இந்த பொங்கலுக்கு தாராளமாக கீ ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு அதில் சேர்க்க போகிறோம். மிளகு ரோஸ்ட் ஆன உடனே சீரகத்தை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சி அதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா முந்திரி, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பெருங்காயம். இவ்வளோ தான் பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவு குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதுதான் பொங்கலோட பக்குவம். நம்ம ஏற்கனவே பண்ணி வச்ச தாளிப்பு கூட பொங்கலை சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நம்ம கார்னிஷ்காக கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் பொங்கலும் தாளிப்பும் நல்லா மிக்ஸ் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான வெண்பொங்கல் ரெடி. பொங்கலுக்கு தொட்டு சாப்பிட சாம்பாரும் ரெடி. இப்போ வெண்பொங்கலை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கு தொட்டு சாப்பிட சாம்பாரும் சட்னியும் எடுத்துக்கலாம். பொங்கலுக்கு மெயின் காம்பினேஷனே சாம்பாரும் சட்னியும் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நானும் என் தம்பியும் பொங்கல் சாப்பிட போகிறோம். Please subscribe my channel and click the bell icon. நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Bye bye friends from R Keerthana life style channel. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.